வணக்கம். உங்களுடன் தொடர்பில் GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய சுருக்கமான தகவலுடன் தொடங்குகிறோம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் விரிவாக கருதுவோம். நீங்கள் ஆர்வமாக இருந்தால் நீங்கள் அதை இடைநிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒவ்வொரு குறிகாட்டியையும் உன்னிப்பாக பார்க்க உங்களை அழைக்கிறோம். அமைப்பின் முக்கிய குறிகாட்டிகளை பார்ப்போம். Summit Midstream Corp, ticker SMC. இந்த மதிப்பாய்வு மார்ச் 31, 2025 இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Summit Midstream Corporation துணைப்பிரிவைச் சேர்ந்தது. ஆட்சர்ஸ் எனர்கோ ஒப்பீட்டில் 64 நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவில் ஆர்டர் அட்டவணையை தேடுங்கள். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு 10 புள்ளிகளில் 6-. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் 1.7 புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் மொத்தத்தில் அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் மொத்த சந்தையின் சராசரி மதிப்பெண் 1.9 புள்ளிகள் என்பதை நாம் கவனிக்கலாம். நிறுவனத்திற்கான -6 புள்ளிகளுக்கு எதிராக Summit Midstream Corp. ஒரு நிறுவனத்தின் பங்குகளின் விலை நகர்வை ஒப்பிடுதல் Summit Midstream Corp மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். 12 மாதங்களுக்கும் மேலாக நிறுவனத்தின் பங்குகளை பார்ப்போம். Summit Midstream Corporation 22.1% மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 1.6% கழித்து. இது நிச்சயமாக எதையும் குறிக்காது, ஆனால் இந்த உண்மையை நாம் மனதில் கொள்ள வேண்டும். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Summit Midstream Corp 67 cent billion மதிப்புடையது. $230 பில்லியன் என்ற துணைப்பிரிவு சந்தை மூலதனத்துடன் Summit Midstream Corp 0.294% பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள மிகச்சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் 36 சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. $115 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன் Summit Midstream Corporation 0.31% பங்கைக் கொண்டுள்ளது. பரிமாற்றம் மற்றும் புத்தக மதிப்பு ஆகியவற்றால் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிட்டுப் பார்த்தால் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Summit Midstream Corp சந்தை மூலதனத்தை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் 0.294%, புத்தக மதிப்பு 0.31%.
இது சந்தை மதிப்பின் பங்கை விட 5% அதிகம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு நல்லது 1 புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் நிதிப் பொறுப்புகள் 0.593 பில்லியன் ஆகும். புத்தக மூலதனத்திற்கான கடன் நிறுவனத்தின் மூலதனத்தில் 164.7% ஆகும். நிறுவனத்தின் கடன் அளவை அடிப்படையாக கொண்ட மதிப்பெண் மோசமானது -1 புள்ளி. நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் அதன் இலாப விகிதம் 0 ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி 16.5, இது துணைப்பிரிவுக்கான சராசரியை விட மோசமாக உள்ளது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது -2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $136 மில்லியனாக இருந்தது. அடுத்த 12 மாதங்களில் எதிர்பார்க்கப்படும் வருமானம் தெரியவில்லை. இது நிறுவனத்தின் வாய்ப்புகளுக்கு மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான -1 புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் 1.6 ஆகும். துணைப்பிரிவை விட துணைப்பிரிவு 1 கான சராசரி 60% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலையிலிருந்து வருவாய் குறிகாட்டியின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது -0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருமானம் $430 மில்லியன். அடுத்த 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்தின் வாய்ப்புகளுக்கு மோசமானது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான -1 புள்ளி. விளிம்பு -31.6%, துணைப்பிரிவின் சராசரி 5.9%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 37.5%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்புகளின் மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது -0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 0.057% ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட 416% குறைவாகும். மேலும் இது நிறுவனத்தின் தற்போதைய பரிமாற்ற மதிப்பின் ஏற்றத்தாழ்வை பிரதிபலிக்கிறது. Summit Midstream Corp மாறாக மறுமதிப்பீடு நோக்கி. ஒரு நிறுவன ஊழியரின் மூலதனத்தின் அளவு $2,479,000 மற்றும் துணைப்பிரிவில் $485,000 உள்ளன. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 411.1%.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் 498.2 ஆயிரம் டாலர்கள். 29.3 ஆயிரம் டாலர்கள் துணைப்பிரிவுக்கு சராசரியாக மற்றும் துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 1601%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு தனிப்பட்ட பணியாளரின் இலாப மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை அளவு $1579 ஆயிரம். துணைப்பிரிவு மூலம் 493 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 220%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் வருவாயின் அளவை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக்கொள்ளக்கூடியது -0.5 புள்ளிகள். குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு 0.6%, துணைப்பிரிவுக்கான சராசரி 4.9%. இது ஒரு குறுகிய அழுத்த குறிகாட்டியாகும். காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 29% அளவை காட்டுகிறது. Summit Midstream Corporation. துணைப்பிரிவில் RSI நிலை 14, 49%. சாத்தியமான துணைப்பிரிவின் பத்திரங்களை விட அதிகமாக மதிப்பிடப்படுகிறது. Summit Midstream Corporation. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக 34.2. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $21.99 ஆகும். தற்போதைய மதிப்பீடு மற்றும் ஒருமித்த முன்னறிவிப்பின் இயக்கவியல் தோராயமாக 36%. ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். அது கிடைக்கிறது. இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு முறையால் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் முற்றிலும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் மதிப்பீட்டின் அடிப்படையில் Summit Midstream Corp. தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு பங்குக்கு $34.21 என்ற விலையில் விற்பனை வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் குறைந்த மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டது.
நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அணுகுமுறையின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் ஆகஸ்ட் 30 முதல் 25 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 38.17 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால் ஏப்ரல் 30, 2025 அன்று வர்த்தக முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது. அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் RES முக்கிய கொள்முதல் வரிசையாக இருக்கும். முக்கிய ஆர்டரின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் முக்கிய அல்லது சமநிலை மற்றொரு ஆர்டர் தற்போதைய விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் மற்றும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி. GURU.Markets.